துலாம் ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 22ஆம் தேதி முதல் புத்திக்கு அதிபதியானவர் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கும்பத்தில் சனியும் ராகுவும், சிம்மத்தில் கேதுவும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை அஷ்டமத்தில் இருந்த குரு பாக்கியஸ்தானத்திற்கு மாறி உங்களுடைய ராசியை பார்ப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வேறு சில கிரக நிலைகள் சாதகம் இல்லாமல் இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை ஸ்தான பலத்தாலும் பார்வை பலத்தாலும் துன்பங்கள் வந்தாலும் கூட சமாளித்து விடலாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லைங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. நண்பர்களோடு உறவினர்களோடும் ஏற்பட்டு வந்த மனத்தாங்கல்கள் அனைத்துமே மாறும். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் பலன் தரும் விதத்திலேயே அமைய இருக்குதுங்க. அதே போல துலாம் ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்கள் கௌரவம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. உபரி வருமானம் வரும் வழியும் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய ராசி நாதனாகிய சுக்கிரன் இந்த காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. ஒரு சிலர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குரு பார்ப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்குதுங்க. குரு பார்க்க கோடி தோஷத்தை போக்கும் என்பது ஆன்றோர்களுடைய வாக்கு. அதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால் செல்வதற்கரிய தீர்த்த தல யாத்திரை ஒன்று கிடைப்பதற்கும் நல்ல வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கும்பராசியில் இணைந்துள்ள சனி பகவான் மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பது பிரபல யோகங்கள்ல ஒன்று என கூறுகிறது ஜோதிடக்கலை. பலருக்கு பதவி உயர்வும் சிலருக்கு ஊதிய உயர்வையும் எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று வேலை பார்த்து பணம் ஈட்ட வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாகவே இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை இந்த மே மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆல்ரெடி வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் துலாம் ராசியினருக்கு நிரந்தர குடியுரிமை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து உங்களுடைய ராசி பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கும்பராசியில் சஞ்சரிப்பது சிறந்த தொழில் மேன்மையும் அபிவிருத்தியையும் லாபத்தையும் குறிக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உண்டு. போட்டிகள் அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. லாபம் பெறும் திறமையை இவ்விரு கிரகங்களும் அளித்தருள இருக்காங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்கு. புதிய முதலீடுகளை நீங்கள் துணிந்து இறங்கலாம். ஆனால் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது மிகவும் அவசியங்க. ஏழை ஒருவருக்கு சனிக்கிழமைகள்ல எள் கலந்த உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.